belsiyakitchen. இன்றைக்கி நாம் மட்டன் பிரியாணி செய்வது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மட்டன் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள்: வெள்ளைப்பூண்டு, இஞ்சி, 2 தக்காளி, சின்ன வெங்காயம், பல்லாரி, புதினா தழை, நெய், பிரியாணி தழை. இவ்வளோதான் நமக்கு அரிசி, அப்புறம் தயிர், இவ்வளவும் நமக்கு தேவை. இப்போ இதெல்லாம் நம்ம சின்ன வெங்காயத்தை, வெள்ளைப்பூண்டு எல்லாம் நம்ம வந்து இஞ்சி அரைச்சி தனியாக பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அந்த சின்ன வெங்காயத்தை பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் ஒரு 3 எண்ணம் போட்டு 2 ஏலக்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இங்கே அரிசி வந்து நம்ம இந்த டம்ளருக்கு 4 டம்ளர் அரிசி அளந்துருக்கிறேன். அந்த டம்ளருக்கு 8 டம்ளர் தண்ணி நம்ம ஊற வச்சுருக்குறோம். வாங்க இப்போ நம்ம வந்து பிரியாணி தாளிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கோங்க. 100 மில்லி 150 மில்லி ஊற்றிக்கலாம். இதில் 2 பெரிய சீரகம், சின்ன சீரகம், இதில் பட்டை, கிராம்பு, இந்த பாசி, அப்புறம் பூவு இதெல்லாம் போட்டிருக்குறோம். இலை போடுறோம், பச்சை மிளகாய் போடுறோம். ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். முழுசாக போடணும், ஏன்னா வெட்டி போட விட நம்ம கொஞ்சம் அரைச்சிருக்கோம். அதனால பச்சை மிளகாய் 4 மிளகாவும் முழுசாக போட்டுக்கலாம். போட்டு இஞ்சி பூண்டு நல்லா அரைச்சி பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கோம். அதை நல்லா வணக்கணும். அந்த கலர் வந்து அந்த பச்சை வாசம் போக தாண்டி நல்லா வணக்குவோம். வெங்காயம், பல்லாரி போடலாம். போட்டு இதுவும் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வணக்கணும். அந்த இஞ்சி பூண்டோடு சேர்த்து பச்சை வாசனை போக தாண்டி வணக்குவோம். இப்போ நல்லா வணங்கிட்டு இருக்குது. வணங்குற நேரத்தில் இந்த மட்டனில் இருக்கிற கொழுப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொழுப்பு மட்டும் போட்டு சேர்த்து நல்லா வணக்குங்க. ஃபஸ்ட்டு அது வணக்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். அப்புறம் இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்குறோம், அதை போட்டு நல்லா வணக்கலாம். இப்போ இது நல்லா வெங்காயம் வணங்கிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம புதினா தழை போடுவோம்.
புதினா தழையை போட்டு சின்ன வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு அந்த பச்சை வாசனை போகதண்டி நல்லா வணக்குவோம். பாருங்கள், இப்போ நல்லா வணங்கிட்டு இருக்குது. பச்சை வாசனை கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். இந்த நேரத்தில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற தக்காளியை போடலாம். இது கூட 2 உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தான் தக்காளி வந்து நல்லா வணங்கும். கொஞ்சம் நல்லா வணக்கலாம். இப்போ நம்ம வரமிளகாத்தூள், நம்ம எதுவும் பிரியாணி மசாலா பாக்கெட்டு எதுவும் போடலைங்கிறதுனால வரமிளகா கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டு அது நல்லா வணக்கி பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் கொஞ்சம் நல்லா வணக்குங்க. இப்போ நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் தயிர் ஊற்றிக்கலாம். பாதி ஊற்றினா போதும். இதை போட்டு பச்சை வாசனை போதனே நல்லா வணக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற மட்டனை உள்ளே போடலாம். உள்ளே போட்டு நல்லா இந்த மசாலா இதோட படும்படியாக ஒரு 10 நிமிஷம் நல்லா கிண்டி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வைக்கலாம். இப்போ நம்மளுக்கு நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம லெமன் ஊற்றலாம். ஒரு பழம் ஊற்றிருக்கிறேன். உப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி போட்டுக்கணும். ஏன்னா உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு போடணும். வாயில் வைக்கும் போது சுள்ளுன்னு இருக்கணும். அப்போந்தான் சாப்பாடு போடும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்கிற அரிசி ஊற வச்சுருக்கிறோம். அந்த அரிசியை நம்ம உள்ளே போடுறோம். உள்ளே போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடலாம். இப்போ நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்திருக்குது. இந்த நேரத்தில் நம்ம நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா கொஞ்சம் உருண்டை அப்படி வரும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு நம்ம தம் போடலாம். இப்போ நம்ம குடத்தை இறக்கிடலாம். பாருங்க, இப்போ நம்மளுக்கு நல்லா உதிர்ந்து வர்றது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வீட்டில் சில பேருக்கு வராது. இப்படி செய்யுங்க, நல்லா டேஸ்ட்டாக.